அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் useful nine six channel வாயிலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. பல பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினால் நம்ம useful nine six சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் மிக முக்கியமான பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்குரிய விரத நாட்களில், அதாவது பல விரத நாட்கள் இருந்தாலுமே முக்கியமான விரத நாட்கள் இருக்கும். இப்போ மாசி மகம், தைப்பூசம், பங்குனி உத்திரம், அதை தவிர்த்து கார்த்திகை கார்த்திகையிலும் சில முக்கியமான கார்த்திகைகள் இருக்கும். இந்த ஆடி கார்த்திகை, தை கார்த்திகை, அது மாதிரி முக்கியமான கார்த்திகை தினங்களும் இருக்கும். இந்த வீடியோ பதிவில் நம்ம தை கார்த்திகை அன்று நம்ம விரதம் செய்ய வேண்டிய நேரம் மற்றும் விரத முறை, இது விரதத்தினால் என்ன பலன்கள் கிடைக்கும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை தினம் வந்தாலுமே சில முக்கியமான கார்த்திகைகள் வந்து மிக சிறப்பு வாய்ந்த கார்த்திகைகளாக கருதப்படும். ஆடி கார்த்திகை, தை கார்த்திகை. அதே மாதிரி வருகிற தை கார்த்திகை வந்து மிக முக்கியமான கார்த்திகையான தினம். அன்றைய தினம் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. அன்றைய தினம்தான் மதியம் சூரியன் உச்சி பொழுதுல அந்த நட்சத்திரம் இருக்கும்போது அன்றைய தினம் நம்ம வழிபாடு செய்தோம்னா தான் அந்த கார்த்திகை தினமாக இருக்கும். அதனால் அன்றைய தினம்தான் நம்ம கார்த்திகை விரதம் இருக்கணும். அன்றைய தினம் காலையில் ஐந்து முப்பத்தி ஏழு மணிக்கு பிறகு கார்த்திகை நட்சத்திரம் வந்துடும். அன்றைய தினம் மதியம் சூரியன் உச்சி பொழுதுக்கு வரும்போதும் கார்த்திகை நட்சத்திரம் இருக்கிறதுனால தை கார்த்திகை விரதம் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை என்று இருக்கலாம். இப்போ என்றைய தினம் நம்ம கார்த்திகை விரதம் இருக்கணும் தெரியும். இப்போ கார்த்திகை விரதம் இப்போ யார் யார் இருக்கலாம்னு கேட்டால் நம்ம யாருனாலுமே இருக்கலாம். ஆண்களும் இருக்கலாம், பெண்களும் இருக்கலாம், வீட்டில் இருக்கலாம், பக்கத்தில் முருகன் கோவில் இருந்தால் அங்கேயும் போயிருக்கலாம். இப்போ வேலைக்கு செல்கிறவங்க இருந்தால் நம்ம அப்படி இருக்கலாம். எல்லாமே நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ வீட்டில் இருக்கிற மாதிரி நம்ம முடிவு பண்ணியிருந்தோம்னா காலையில் எந்திரிச்சு நம்ம வீடை நல்லா சுத்தம் செய்து முருகன் சுவாமியோட படங்கள் இருக்கும். அந்த படங்களுக்கு நல்லா நீங்கள் சுத்தம் செய்து பூ வைத்து பொட்டு வைக்கணும். பொட்டு வைத்து பூ வைத்து முருகனுக்கு பிடித்த செவ்வரளி மாலை, முடிந்த அளவு செவ்வரளி கிடச்சா அந்த மாலையில் நீங்கள் மாலையாக செய்து செய்யலாம், இல்லை சரமாகவும் நீங்கள் போட்டு பூஜை பண்ணிக்கலாம். அன்றைய காலை மற்றும் மதியம் வந்து உண்ணாவிரதம் நோன்பிருந்து மாலை ஆறு மணிக்கு மேல் பூஜை செய்து நம்ம விரதம் எடுக்கலாம். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா அன்றைய தினம் முழுவதுமே விரதம் வந்துட்டு மறுநாள் சாப்பிடுவாங்க, அப்படி இருக்கலாம். ஆனால் நம்ம உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து நம்ம கடைபிடித்துக்கலாம். பெரும்பாலும் காலை மதியம் உண்ணாவிரதம் இருந்துட்டு மதியம் ஒரு சில பேர் பூஜை செய்தும் விரதத்தை நிறைவு பண்ணுவாங்க. ஆறு மணிக்கு மேலே நம்ம சாமி கும்பிட்டும் விரதத்தை முடிச்சுக்கலாம். இப்போ பெண்களும் இருக்கலாமா? கண்டிப்பாக இருக்கலாம். இதே நாளில் இருக்கலாம். இதே மாதிரி பூஜை செய்து இருக்கலாம். இப்போ எங்களால் வேலைக்கு போகிறோம், வீட்டில் இருக்க முடியலன்னா அவங்க வந்து வேலைக்கு போகும்போது சாமி கும்பிட்டுட்டு காலை இல்லைன்னா மதியம், ஆமாம், உங்களால் முடிந்த அளவு ஏதாவது ஒரு வேளை உணவு சாப்பிடாம இருந்துட்டு, இப்போ காலையில் நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா மதியம் சாப்பிடணும். உங்களுக்கு வீட்டில் போய் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அந்த முறையை எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் ஈவினிங் தான் வர மாதிரி இருந்தால் மதியம் சாப்பிடாம காலையில் வெறும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு நீங்கள் மாலை வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு பூஜை செய்து விரதத்தை முறிவு வச்சுக்கலாம். இப்போது இந்த விரதத்தோட முக்கியமான பலன் நம்ம என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது வரைக்கும் குழந்தை பாக்கியத்துக்கு தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கும், அந்த தடைகள் விலகும். திருமண தடை இது வரைக்கும் இருந்தால் அந்த திருமண தடையும் நீங்கும். இது போக செவ்வாய் தோஷத்தால் ஏற்பட்ட பாதிப்பு, செவ்வாய் திசையில் ஏற்பட்ட பாதிப்பு, இந்த எல்லா பாதிப்புகளுமே இந்த தை கார்த்திகை பலனில் நம்ம வந்து விடுபட முடியும். முக்கியமாக இந்த இன்றைய தினம் நம்ம ஏன் இவ்வளவு நம்ம முக்கியமான கார்த்திகை தினமாக நம்ம சொல்கிறோம்னா, அன்றைய தினம்தான் நாரதர் வந்து விரதம் இருந்து எல்லா முனிவர்களுக்கும் மேலான முனிவராக அந்த உயர்வு பெற்றது அந்த விரதத்தோட அடிப்படையில் தான். அதனால் இந்த கார்த்திகை தை கார்த்திகை தினம் வந்து மிக முக்கியமான தினமாக இருக்கும். அன்றைய தினம் நீங்கள் இதை மாதிரி நம்மளால் முடிந்த அளவு முருகப்பெருமானுக்கு பூஜை செய்து வழிபட்டோம்னா இந்த பலன்களிலிருந்து நீங்கி நம்ம வாழ்வில் எப்பொழுதும் மேன்மை பெறும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். மற்றும் இன்றைய தினம் உங்களால் முடியல இல்லைனா ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே பூஜை செய்யும் போது கண்டிப்பாக கந்தசஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, ஸ்கந்த புராணம் அது மாதிரி முக்கியமான அந்த பாடல்களை பாராயணம் செய்து கண்டிப்பாக பூஜை செய்ய வேண்டும். ஏன்னா ஒரு சில பேர் சாமி கும்பிட்டதோடு அப்படியே முடிச்சிடுறாங்க. ஒரு அரை மணி நேரமாவது உட்காந்து கந்தசஷ்டி கவசம் கண்டிப்பாக படிக்கணும். இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இதை பார்த்தவர் மட்டுமல்லாமல் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் பார்த்து பயன்பெறுவாங்க. உங்கள் வாழ்வில் எப்பொழுதும் வெற்றி மேல் வெற்றி பெற்று உங்கள் எல்லா தடைகளும் தகர்த்தெறி எல்லாம் வல்ல முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.